வணக்கம். STAMIN அலுவலகம் Kudumiyanmalai வழங்கும் தினம் ஒரு தொழில்நுட்ப செய்தி. இச்செய்தியில் இன்று நாம் பார்க்க இருப்பது துவரையில் சத்து பற்றாக்குறை அறிகுறிகள் மற்றும் நிவர்த்தி. துவரையில் மணிச்சத்து பற்றாக்குறை அறிகுறிகள்: செடிகள் சிறுத்தும் வளர்ச்சி குன்றியும் காணப்படும். இலைகள் ஆழ்ந்த பச்சை நிறமாக இருக்கும். நிவர்த்தி செய்ய டி ஏ பி இரண்டு சத கரைசலை இரண்டு வார கால இடைவெளியில் இலைவழி தெளிப்பாக தெளிக்க வேண்டும். துவரையில் சாம்பல் சத்து பற்றாக்குறை அறிகுறிகள்: இலை முனை மஞ்சளாகவோ பழுப்பு நிறமாகவோ காணப்படும். இலை முனையிலிருந்து இலை விளிம்புடன் சேர்த்து மஞ்சள் நிறமாக மாறும். பின் ஒன்று சேர்ந்து ஒரே மாதிரியான இடங்களில் பக்க இலை நரம்புகளின் இடையிலும் நிறம் மாறி காணப்படும். இலை முனைகள் காய்ந்து காணப்படும். அறிகுறிகள் அதிகமாக இலை முனைகளில் தென்படும். இலை முனை காய ஆரம்பித்து இலையின் விளிம்புகள் முழுவதும் காய்ந்துவிடும். காய்ந்த பகுதிகளின் இடையில் மஞ்சள் நிற கீற்று உருவாகும். முன்பகுதியில் திடமான பச்சை நிறத்தில் தென்படும். பாதிக்கப்பட்ட இலைகள் அறிகுறிகளை தோற்றுவிக்காது. பொதுவாக ஆழ்ந்த பச்சை நிறத்தில் தென்படும். வளர்ச்சி குன்றி காணப்படும். இதை நிவர்த்தி செய்ய இலை வழியாக பொட்டாசியம் குளோரைடு ஒரு சத கரை கரைசலை ஒரு வார கால இடைவெளியில் தெளிக்கவும். துவரையில் இரும்புச்சத்து பற்றாக்குறை அறிகுறிகள்: கோவை, ஈரோடு, நீலகிரி, ராமநாதபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, திருவண்ணாமலை, கடலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களில் இக்குறைபாடு காணப்படுகிறது. மணற்பாங்கான நிலம், அங்ககப் பொருட்கள் மற்றும் கரிமச்சத்து குறைவாக உள்ள மண், மணிச்சத்து, சுண்ணாம்புச்சத்து, தாமிரம், மாங்கனீசு, துத்தநாகம் அதிக அளவில் உள்ள மண், களர், உவர் ஆகியவற்றிலும் காற்றோட்டம் குறைந்த நிலத்திலும் இக்குறைபாடு இருக்கும். இளம் தளிர்கள் வெளுத்து மஞ்சள் நிறமாக மாறிவிடும். ஆனால் இலை நரம்புகள் பசுமையாக தென்படும். செடிகள் வளர்ச்சி குன்றி காணப்படும். இதை நிவர்த்தி செய்ய ஒரு சதம் அன்னபேதி கரைசலை பத்து நாட்கள் இடைவெளியில் இரண்டு அல்லது மூன்று முறை இலைத்தெளிப்பாக தெளிக்க வேண்டும். துவரையில் துத்தநாக பற்றாக்குறை அறிகுறிகள்: தமிழகத்தில் எல்லா மாவட்டங்களிலும் துத்தநாக குறைபாடு காணப்படுகிறது. தருமபுரி, சேலம், நீலகிரி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் இது இதன் தீவிரம் சற்று குறைவாக இருக்கும். மண்ணின் கார அமில நிலை ஏழுக்கு மேல் இருப்பின் களிமண் பகுதிகளில் சுண்ணாம்புச்சத்து அதிகமான அங்கக பொருட்கள் குறைவாக உள்ள மண்ணிலும் இப்பற்றாக்குறை காணப்படும். குறைபாட்டின் அறிகுறிகள்: பயிர் வளர்ச்சி குன்றி குட்டையாக இருக்கும். இலைகள் சிறியதாக அடுக்கடுக்காக நெருங்கி காணப்படும். இளம் இலைகள் மஞ்சள் நிறமாகவும் பின் வெளிர் மஞ்சள் நிறமாகவும் தோன்றும். குறைபாட்டை களையும் முறை: விதைத்த இருபது முதல் முப்பது நாட்கள் கழித்து ஏழு முதல் பத்து நாட்கள் இடைவெளியில் புள்ளி ஐந்து சதம் துத்தநாக சல்பேட் கரைசலை இரண்டு அல்லது மூன்று முறை இலைகள் மேல் தெளிக்க வேண்டும். துவரையில் போரான் சத்து பற்றாக்குறை அறிகுறிகள்: தண்டுகளின் மேலுள்ள இடைக்கணுக்கள் சிறுத்து காணப்படும். பற்றாக்குறை உள்ள செடிகளில் ரோஜா பூ இதழ் போன்ற தோற்றத்தை அளிக்கும். வளர்முனையின் அருகில் உள்ள மேலிலைகள் மஞ்சள் நிறமாக மாறிவிடும். சில சமயங்களில் சிவப்பு நிறமாகவும் மாறிவிடும். அறிகுறிகள் அதிகமாக இலை முனையில் தோன்றும். இலை அடிப்பாகம் பச்சையாகவே இருக்கும். இதை நிவர்த்தி செய்ய போராக்ஸ் புள்ளி ரெண்டு சத கரைசலை இரண்டு வார கால இடைவெளியில் இலைவழி தெளிப்பாக தெளிக்க வேண்டும். நன்றி.